Praise Lord. இன்னைக்கு நம்ம நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தை தியானிப்போம். இந்த நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் ஞானத்தை குறித்து கர்த்தர் நமக்கு விரிவாக கொடுத்துருக்கிறார். ஞானம் எவ்வளவு முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறத குறித்து நம்ம ஒரு 5 பாயிண்ட்ஸாக இதை பார்க்க போகிறோம். ஒன்று முதல்ல 1லிருந்து 5 வரைக்கும் உள்ள வசனங்கள் ஞானத்தை கூப்பிடுதல். அதாவது ஞானமானது ஒரு பர்சனாக, ஒரு பெர்சானிஃபைடு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஒரு மனிதனாக, ஒரு மனுஷியாக உருவகப்படுத்தி, ஆங்கில வேதாகமத்தில் ஷீ என்று குறிப்பிட்டிருக்கு. ஒரு பெண்ணாக ஞானம் தெரு ஓரங்களில் நின்று கூப்பிடுகிறது. அந்த ஞானத்தின் சத்தத்துக்கு யார் செவி கொடுப்பாங்களோ அவங்க அதை பெற்றுக்கொள்வாங்க. இன்னும் சில பேர் அந்த ஞானத்தை இக்னோர் பண்ணிடுவாங்க, அவங்க அதை பெற்றுக்கொள்வதில்லை என்பதாக காட்டப்படுது. ஸோ இது அந்த முதல் 5 வசனங்களில். அப்புறம் பார்த்தீங்கன்னா 6லிருந்து 11 வசனங்கள் ஞானத்தின் மேன்மையை குறித்து எழுதப்பட்டிருக்குது. ஞானம் எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்து. அடுத்து 12லிருந்து 21 வசனங்கள் ஞானத்தில் இருக்கக்கூடிய நீதி. ஏன்னா ஞானம் என்பது எல்லோரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று கிடையாது. அது தேவனுடைய பார்வையில், கர்த்தருடைய பார்வையில் நீதியும் செம்மையுமாய் நடக்கிறவர்களுக்கே இந்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ இந்த ஞானத்தின் நீதியை குறித்து இந்த வசனங்களில் வாசிக்கிறோம். அடுத்தது, இந்த ஞானமானது ஆதி முதலாகவே இருந்திருக்கிறது. தேவன் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி எல்லாவற்றையும் உண்டாக்குனார் இல்லைங்களா? அப்போ இருந்தே இந்த ஞானம் இருந்திருக்கிறது என்பதையும் நம்ம இந்த வாசகங்களில் பார்க்க முடியும். அடுத்து, ஞானத்தை கை கொண்டு நடப்பதனால நமக்கு என்ன நன்மைகள் வரும் என்பதை குறித்து 5வது பகுதியாக நம்ம பார்க்க போகிறோம். இது மீதமுள்ள வசனங்கள். அதுக்கு பிறகு இந்த ஞானத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சரி, முதல் வசனத்திலிருந்து வாசிப்போம். ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ, புத்தி சத்தமிடுகிறது இல்லையோ? அது வழி அருகேயுள்ள மேடைகளிலும் நார் சந்திகளிலும் நிற்கிறது. அது ஊர் வாசல்களின் ஓரத்திலும் பட்டணங்கள் முகப்பிலும் நடை கூடாரங்களிலும் நின்று சத்தமிட்டு, மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும். பேதைகளே விவேகம் அடையுங்கள், மூடர்களே புத்தியுள்ள சிந்தையாக இருங்கள். இப்போ ஞானம் ஒரு பர்சனாக, ஒரு மனுஷியாக நின்று கொண்டு தெரு ஓரங்களில் நின்று கூப்பிடுகிறது இல்லை, கூப்பிடுகிறது. அது ஊர் வாசல்களின் ஓரம், பட்டணங்களின் முகப்பு என்று ஒரு இடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை போல நின்று மனுஷரை பார்த்து சொல்லுது, பேதைகளே விவேகம் அடையுங்கள், மூடர்களே சிந்தையாய் இருங்கள், புத்தியுள்ள சிந்தையாய் இருங்கள் என்று சொல்லி. அப்போ இது என்ன காண்பிக்குதுன்னா, ஞானத்தை பெறுவதற்கு சிலர் வாஞ்சிப்பாங்க, அநேகர் அதை இக்னோர் பண்ணிடுவாங்க. இக்னோர் பண்ணுறவங்க பேதைகளாக இருக்கிறாங்க, ஆனால் அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஞானவான்கள் ஆகிறாங்க. இப்போ இன்னொரு விஷயம், அறிவும் ஞானமும் ரெண்டு வெவ்வேறு விஷயங்கள் என்பதை நம்ம முன்பே பார்த்திருக்கிறோம். அறிவு எல்லோருக்கும் வந்துவிடும். அது என்ன, ஒரு காரியத்தை குறித்து படிப்பதன் மூலமாக, தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம அறிவை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாலேஜ் அப்படிங்கிறத விடவும் விஸ்டம் அப்படிங்கிறது மேலானது. ஏன்னா ஒரு காரியத்தை குறித்து அறிந்திருந்தாலும் சரியான நேரத்தில் சரியானதை செய்வது ஞானத்தாலே வரும் காரியம். இந்த ஞானத்தை கர்த்தர் தான் தருகிறாரு. கர்த்தர் தான் தனக்கு பயப்படுபவர்களுக்கு இந்த மெய்ஞானத்தை தருகிறார். ஆகையினால அறிவாளிகள் ஏராளமான பேர் இருக்கலாம், ஆனால் அவங்கெல்லாம் ஞானவான்கள் கிடையாது. அந்த ஞானம் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு தான் கொடுக்கப்படுகிறது. இந்த ஞானம் எவ்வளவு மேன்மை உள்ளது பாருங்க. 6-11 வசனங்கள் சொல்லுது, கேளுங்கள், மேம்பாடான காரியங்களை பேசுவேன், என் உதடுகள் உத்தம காரியங்களை வசனிக்கும், என் வாய் சத்தியத்தை விளம்பும், ஆகாமியம் என் உதடுகளுக்கு அருவருப்பானது, என் வாயின் வாக்குகளெல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை, அவைகளெல்லாம் புத்தி உள்ளவனுக்கு தெளிவும் ஞானத்தை பெற்றவர்களுக்கு யதார்த்தமுமாய் இருக்கும். வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்து கொள்ளுங்கள். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் அதற்கு நிகரல்ல. ஓகே, இப்போ ஞானத்தினுடைய மேன்மையை குறித்து அந்த ஞானம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுது. என்ன சொல்லுது? என்னுடைய வாய் சத்தியத்தை விளம்பும், ஆகாமியம் என் உதடுகளுக்கு அருவருப்பானது. ஆகாமியம் என்று சொல்லும் பொழுது ஆகாத விஷயங்களை பேசுவது, நம்ம வாயினாலே தேவையற்ற மதியற்ற வார்த்தைகளை பேசுவது, இதுதான் என்ன செய்யுது, பொதுவாக இருக்கக்கூடியது. ஆனால் ஞானமுடையவர்கள் அவ்வாறு பேச மாட்டாங்க. அதே மாதிரி ஞானமுடைய வாய் எதை பேசும்? சத்தியத்தை பேசும். சத்தியம் என்றும் மாறாததாக இருக்கிறது. உலகம் பூமி அழிந்து போனாலும் தேவனுடைய வசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று பார்க்கிறோம். இந்த சத்தியத்தை தான் ஞானம் விளம்பும். அப்புறம் என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள். ஞானத்தில் நீதி உண்டு, அதில் புரட்டு இருக்காது, விபரீதமும் இருக்காது. இது புத்தி உள்ளவனுக்கு தெளிவை கொடுக்குது, ஞானத்தை பெற்றவர்களுக்கு யதார்த்தத்தை போதிக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா வெல்த், கோல்டு, சில்வர், முத்துக்கள் இவைகள் எல்லாவற்றை விடவும் ஞானமானது மேன்மையானது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது அநேக விஷயங்களை நம்ம சம்பாதிக்கலாம், அதை தேடி ஓடலாம். ஆனால் அதை காட்டிலும் நம்ம இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் மேலானது இந்த ஞானம். அப்போ அதை தான் நம்ம வாஞ்சிக்கணும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. அடுத்தது 12லேருந்து 21 வசனங்கள் ஞானத்தில் எப்படி நீதி இருக்குது என்பதை காட்டுது. ஞானமாகிய நான் விவேகத்தோடே வாசம் பண்ணி நல் யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள். நானே புத்தி, வல்லமை என்னுடையது. என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள். என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியிலுள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது. சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். இப்போ இந்த வசனங்களில் ஞானம் சொல்லுது, நான் விவேகத்தோடு வாசம் பண்ணுறேன், நல்யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன் என்று சொல்லுது. அப்போது அறிவில் ஞானம் இல்லை, ஆனால் ஞானத்தில் அறிவு இருக்குது. ஞானவான்களுக்கு சகலத்தையும் அறியக்கூடிய அறிவும் இருக்குது. அந்த அறிவை எப்படி சரியாக பிரயோகிக்கணும் என்கிற நிதானமும் கொடுக்கப்படுகிறது. இந்த ஞானமானது தீமையை வெறுக்குது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் வெறுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதெல்லாம் கர்த்தருடைய பண்புகள் இல்லைங்களா? கர்த்தர் என்ன செய்கிறாரு? அக்கிரமக்காரர்களை அருவருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே நேரத்தில் இங்கேயும் அதே மாதிரி நம்ம பார்க்குறோம், தீமையை வெறுப்பது என்று சொல்லி. அப்புறம் பெருமை, அகந்தை, தீய வழிகள், புரட்டு வாய், ஆகாமியம் பேசுறது, விஷயங்களை புரட்டி பேசக்கூடியது எல்லாவற்றையும் நான் வெறுக்கிறேன் என்று ஞானமும் சொல்லுகிறது. ஒரு ஒற்றுமையை பார்க்கிறோம். அதே மாதிரி ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள். கர்த்தருடைய நாமத்தில் ஒன்று ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால இந்த ஞானம் கர்த்தரிடத்திலிருந்து வருது. இது நல்ல ஆலோசனைகளை கொடுக்குது. நானே புத்தி, வல்லமை என்னுடையது. ஸோ ஞானத்தில் புத்தி மாத்திரமல்ல, வல்லமையும் இருக்குது.
ராஜாக்கள், அதிபதிகள், பிரபுக்கள் இவங்க எல்லோரும் ஆளுகை செய்வது இந்த ஞானத்தினால தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தருக்கு பயந்து தாவீது நடந்தபொழுது அவர் வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம் எப்படி பெரிய சமஸ்த இஸ்ரவேல் முழுவதும் அவருக்கு கீழ்ப்படிந்து இருந்தது. அவர் ஞானத்தோடு காரியங்களை செய்தார். அதே மாதிரி சாலமன் கர்த்தருக்கு பயந்து அவர் இருந்த நாட்களில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவர் கேட்டது இந்த ஞானம். இந்த ஞானத்தை குறித்து அவர் கேட்டதுனால தேவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் சொன்னார், ஏராளமான உம்முடைய ஜனங்களை விசாரிக்கிறதற்கு யாராலே ஆகும்? ஆகையினால உம்முடைய ஜனங்களை நான் சரியா நியாயம் விசாரிக்கணும் ஆண்டவரே, அதற்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க என்று கேட்டார். இப்போ கர்த்தர் சொன்னார், நீ உன்னுடைய எதிரிகளுடைய தலையை கேட்கல, உனக்கு நீடித்த ஆயுளை கேட்கல, உனக்கு வசதி வாய்ப்புகள் செல்வத்தை நீ கேட்கல, ஆனால் நீ ஞானத்தை கேட்டதுனால நான் உனக்கு நீ இதுவரைக்கும் யாருக்கும் பெற்றுக்கொள்ளாத ஞானத்தை உனக்கு நான் கொடுக்குறேன். அதோடு கூட நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் வல்லமையும் கூட ஆண்டவர் சேர்த்து சாலமனுக்கு கொடுத்தார். ஆகையினால சாலமன் ஞானவானாய் இருந்தார். அவர் ஞானத்தோடு செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறோம். அது இன்றும் பேசப்படுகிறதா இருக்கிறது. தென் தேசத்து ராஜஸ்திரீ சாலமனுடைய ஞானத்தை பார்த்து வியந்தாங்க. அப்போ சாலமனிடத்துல இருந்த ஞானம் அவருடைய எல்லா காரியங்களையும் திறம்பட செய்வதற்கு அவருக்கு உதவியது. பார்த்தீங்கன்னா தேவாலயம் அவ்வளவு அழகாக கட்டப்பட்டது. அவருடைய அரண்மனையில் பணிபுரிகிறவர்கள் எல்லோருக்கும் நேர்த்தியான உடை, வஸ்திரம், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு நேர்த்தியாக இருந்தது என்று சொல்லி அந்த ராஜஸ்திரீ அப்படியே அவங்க ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவருடைய பேசக்கூடிய அந்த ஞானத்தையும் பார்த்து உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக அப்படின்னு சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறாங்க அந்த ராஜஸ்திரீ. அவங்களுக்கு கர்த்தரை பற்றி தெரியாது. ஆனால் சாலமனுடைய ஞானத்தை வைத்து இந்த ஞானத்தை இவருக்கு கொடுத்த தேவன் எல்லாவரிலும் பெரியவர் என்று அவங்க அறிந்து கொண்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பண்புகள் இந்த ஞானத்திலிருந்து வருது. ஏன்னா இந்த ஞானம் கர்த்தருடையது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் கூட ஞானத்தில் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஞானமுடையவன் எனக்கு இந்த செல்வத்தை தேடி அவன் ஓட வேண்டியதில்லை. அவனுக்கு இந்த ஞானத்தினாலே கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்றார். சாலமன் கேட்டது ஞானம், ஆனால் ஐஸ்வர்யமும் பொண்ணும் எல்லாமே அவருக்கு கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இச்சிக்கப்படத்தக்கது இந்த ஞானம்தான் என்பதையும், தங்கத்தையும் பொன்னையும் பார்க்கிலும் மேலானது.
சரி, இன்னொரு விஷயம் கூட பாருங்களேன். இந்த இடத்துல போட்டிருக்குது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஞானம் சொல்லுது. ஆனால் இதே வார்த்தைகளை நம்ம கர்த்தருக்கும் நம்ம சொல்லும்போது சொல்லுவோம், நம்ம அதிகாலையில் இருந்து ஜெபிக்கணும், ஜெபிக்கும்போது நம்ம கர்த்தரை கண்டடைவோம். அப்போது அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்கிற வார்த்தையை நம்ம ஆண்டவருக்கு சொல்லுகிறோம். அப்போ பாருங்க, ஒரு சிமிலாரிட்டி இந்த ஞானத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் இந்த ஞானத்துக்கு எவ்வளவு மேன்மையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி. சரி, அடுத்தது நாலாவது காரியம், ஆதியிலே சகலத்தையும் சிருஷ்டித்த பொழுதும் ஞானம் இருந்தது என்பதற்கு இந்த வசனங்கள். கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வம் முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். பூமி உண்டாவதற்கு முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாகும் முன்னே நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். மலைகள் நிலை பெறுவதற்கு முன்னும் குன்றுகள் உண்டாவதற்கு முன்னும் அவர் பூமியையும் அதன் வெளியையும் பூமியிலுள்ள மண்ணின் திரள்களையும் உண்டாக்குவதற்கு முன்னும் நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன். அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணைக்கிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்போதும் அவர் சமூகத்தில் களிகூர்ந்தேன். அவருடைய பூவுலகத்தில் சந்தோஷப்பட்டு மனுமக்களுடனேயே மகிழ்ந்து கொண்டு இருந்தேன். பாருங்க, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் 2, 3 வசனம் 1, 2, 3 அதிகாரங்களில் கர்த்தர் எப்படியெல்லாம் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமின்மையாக இருந்தது. ஆனால் அதில் ஒவ்வொன்றையும் கர்த்தர் உண்டாகும்படி சொன்னார், அவைகள் அப்படியே உண்டாயிற்று என்று சொல்லி. அப்படி உண்டாக்குன விஷயங்களில் எவ்வளவு ஆச்சரியப்படத்தக்கதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூமியானது ஒரு கிரியேஷன் ஆஃப் காட். அது அந்தரங்கத்தில் அப்படியே அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்குது, ஒரு இடத்துல ஒரு ஆக்சஸில் சுற்றி கொண்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள், அந்த கடல், இதெல்லாமே வந்து பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்குது. இதை எப்படி கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லி. ஸோ நம்மளால் வியந்து பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உண்டாவதற்கு முன்பே ஞானம் இருந்தது என்று ஞானம் சொல்லுது. இந்த ஞானத்தை கொண்டு கர்த்தர் எல்லாவற்றையும் உண்டாக்குகிறார். அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசப்பா அந்த பூமிகளை எல்லாவற்றையும், பூமியில் உள்ள சகலத்தையும் அவர் உண்டாக்குனது இந்த ஞானத்தினாலே அவர் செய்த காரியம் என்பதை சொல்லுது ஞானம். இந்த இடங்கள்லாம் நான் இருந்தேன் என்று சொல்லுவது எதை காண்பிக்குது?
இந்த ஞானத்தினாலே தேவன் இது எல்லாவற்றையும் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய ஞானம் எல்லாவற்றுக்கும் மேலானது என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, இப்போ ஞானத்தை நம்ம கை கொண்டு நடப்பதனால வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? ஆதலால் பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்கள் புத்தியை கேட்டு ஞானமடையுங்கள், அதை விட்டு விலகாதிருங்கள். என் வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான். என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று சொல்லுகிறது. இப்போ ஞானத்தை கை கொண்டு நடப்பதின் அவசியம் என்ன என்பதை இங்கே சொல்லியிருக்குது. ஸோ முதல்ல நம்ம வாசிச்சது எல்லாமே ஞானத்தின் முக்கியத்துவம், அதை எப்படி நம்ம தேடிக்கொள்ள வேண்டும், அது எவ்வளவு மகிமையானது என்று சொல்லிடலாம். ஆனால் கடைசியில் இந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் இழக்கக்கூடிய இழப்பு மிகவும் பெரியது. அதனால தான் சொல்லுது, நீங்கள் ஞானமடையுங்க, அதை விட்டு விலகாதிருங்க என்று சொல்லியும், என் வாசப்படியில் நித்தமும் விழிச்சிருங்க, என் கதவு நிலையருகே காத்திருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இது எதை காண்பிக்குதுன்னா, நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு தான் கர்த்தர் மெய் ஞானத்தை கொடுக்கிறார். அப்போது நம்ம என்ன வாசிக்கிறோம்? உன் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவாயாகில் என்னை தேடுகையிலே என்னை கண்டடைவா என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. அதிகாலையிலே நம்ம தேவனை தேட வேண்டும் என்று சொல்லி சொல்றார். அப்போ அதே வேர்ட்ஸ் ஞானத்துக்கும் அப்ளிகபிள். அதை தான் ஞானம் இங்கே எடுத்து பேசுது என்று சொல்லி நான் புரிந்து கொள்கிறேன். இப்போ உதாரணமாக, இப்போ எனக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார், நான் ஞானத்திலே வல்லவனாக இருக்கிறேன். ஆனால் இந்த ஞானத்தை தொடர்ந்து நான் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த தேவ பக்தி, தேவ பயம் என்னிடத்துல இருக்க வேண்டும். அந்த பய பக்தியின் நிமித்தம்தான் என்னால் என்ன செய்ய முடியும், அதிகாலையில் எழுந்து நான் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக என்னுடைய ப்ரேயர் லைஃப்பில் நான் நிற்க முடியும் கர்த்தருடைய சமூகத்தில். அப்படி நிற்கும் பொழுது மட்டும்தான் இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். இப்போ நம்ம அறிவு எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு பிறந்த நாள்லேருந்து பெற்றுக்கொண்ட அறிவு நம்ம இடத்துல இருக்குது. ஸோ ஒரு லாங்குவேஜ் பேசுகிறது கூட ஒரு அறிவு தான். நமக்கு நார்மலாக ஏதாவது ஒன்று சிந்திச்சாலே நம்ம பேச வேண்டியதை பேசி விடுகிறோம் அறிவுனால. இதே மாதிரி அறிவுனால நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் ஏராளம் இருக்குது. ஆனால் ஞானம் அப்படிப்பட்டதில்லை. அது கர்த்தரிடத்திலிருந்து வருவதனால கர்த்தருடைய சமூகம் நம்மளோடு கூட இருந்தாதான் இந்த ஞானம் நம்ம இடத்துல செயல்படும். இல்லைன்னா மதியீனமான காரியங்களை நம்ம செய்து விடுவோம். இப்போ சாலமன் கதைக்கே வருவோம். சாலமன் இடத்துல என்ன நடந்தது? முதல்ல அவர் கர்த்தருக்கு பயந்திருந்த நாட்களில் கர்த்தர் அவருக்கு ஞானத்தை அருளி செய்தாரா? இல்லை தானே, உண்மைதானே. ஆனால் பாருங்க, ஒரு காலகட்டத்தில் அவர் கர்த்தரை விட்டு விலகினார் இல்லைங்களா? அப்போ கர்த்தர் அவருக்கு எச்சரிப்பு கொடுத்தார். அந்த எச்சரிப்பை அவர் உதாசீனம் பண்ணிவிட்டார். இப்போ இங்கே பாருங்க, உதாசீனம் பண்ணுறதுனால வரக்கூடிய விளைவு பாருங்க போட்டிருக்குது.
எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான், என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று சொல்லுது. அப்போ நான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை விட்டு விட்டால், அவரது வழிகளிலே நடவாதபடி என் பாதைகளை நான் விலக்கி விட்டால் இந்த ஞானம் என்னை விட்டு அகன்றுவிடும். அதற்கு பிறகு எனக்கு வருவது என்ன? இந்த மாதிரியான ஒரு அழிவை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும் என்பதுதான். சரி, இப்படி ஞானத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. ஆகையினால நம்ம கற்றுக்கொள்வது என்ன? முத்துக்களை பார்க்கிலும் எல்லாவற்றை பார்க்கிலும் ஞானமே விலையேற பெற்றது. இந்த ஞானத்தை நம்ம எப்படி பெறுவது என்பதை அடுத்து கடைசி உள்ள வசனங்களில் வாசித்து நம்ம முடிப்போம். இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதை குறித்து நீதிமொழிகளில் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு தான் இந்த ஞானம் கிடைக்குது என்பதை இந்த வாசகம் நமக்கு வெளிப்படுத்துது. அதே மாதிரி நீதிமொழிகள் 9 சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. ஸோ இங்கேயும் இவைகள் ரெண்டையும் நமக்கு தருகிறவர் கர்த்தர். வேற எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது ஞானத்தை பெறுவதற்கு. பூமியில் உள்ள எந்த ஒரு காரியத்தையும் உழைப்பினாலையும் மற்ற காரியத்தினாலையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஞானத்தை பெறுவது கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே. தனக்கு பயப்படுபவர்களுக்கு தான் கர்த்தர் அதை கொடுக்கிறார். அதுதான் அடுத்த வசனங்களில் பார்க்குறோம். கர்த்தரே ஞானத்தை தருபவர் என்பதற்கு நீதிமொழிகள் 2 வாசிக்கிறோம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். பார்த்தீங்களா? அப்போ ஒருவனுக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுத்தால் அவனுக்கு அவர் அறிவையும் புத்தியையும் கூட கொடுக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அவர் தான் அறிவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஒரு ஞானவானா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கர்த்தரிடத்திலிருந்து இந்த ரெவலேஷனை பெற்றுக்கொள்கிறான். He learns that knowledge and understanding from God. இதை பவுல் சொன்ன வார்த்தையிலே நம்ம நினைவு கூறலாம் பாருங்க. பவுல் சொன்னாரு, நான் இதை ஒரு மனுஷனிடத்திலிருந்து பெற்றதும் இல்லை கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே எனக்கு இதை வெளிப்படுத்தினார் என்று சொல்றார் புதிய ஏற்பாட்டில். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம பழைய ஏற்பாட்டு ஆகமங்கள் எல்லாம் வாசித்து கற்று தேர்ந்தவர்கள் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் காலத்தை விட்டு விட்டார்கள், கோட்டை விட்டு விட்டார்கள். அவர்களால் புரிந்து கொள்ள முடியலை. ஆனால் கர்த்தருக்கு பயந்து அவரிடத்துல பயபக்தியாக இருந்த பவுல் ஒரு நாளில் என்ன செய்கிறாரு? மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார். அந்த நாளில் இருந்து ஞானம் அவருக்கு செயல்பட ஆரம்பித்தது. வேத வசனங்களின் வெளிச்சத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல்வேறு ரகசியங்களை அவருக்கு அறிவித்தார். அவர் பெற்றுக்கொண்ட அந்த ரகசியங்களை ஒரு மனுஷன்றிருந்து பெறலை. ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் தேவன் தனது ஆவியிலே அவருக்கு வெளிப்படுத்தி அவர் உலகம் முழுவதும் போய் சுவிசேஷத்தை அறிவித்தார். நம்ம பார்க்கிறோம் எவ்வளவோ இன்னைக்கு உலகம் முழுவதும் சுவிசேஷம் பரம்பி பலன் தருகிறது. அப்போ இதை ஞானத்தினாலே கர்த்தர் செய்திருக்கிறார் என்று சொல்லி, அப்போ ஞானவானா இருக்கிறவனுக்கு கர்த்தருடைய வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வருகிறது என்பதை கற்றுக்கொள்கிறோம். அடுத்து 7ஆம் வசனம், அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அப்போ ஞானமும் நீதியும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. நீதி இல்லாமல் அங்கே ஞானம் இருக்க முடியாது, ஞானம் இல்லாமல் நீதியும் இருக்க முடியாது. ரெண்டுமே கலந்துதான் இருக்குது பாருங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு நீதிமானா இருக்கிற ஒருவனுக்கு தான் கர்த்தர் மெய்ஞானத்தை கொடுக்கிறாரு. இப்போ நம்ம நீதியிலிருந்து பிறண்டு விட்டால் அந்த மெய்ஞானத்தை இழந்து விடுவோம் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி யார் உத்தமமாக நடக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் கேடகமாக இருக்கிறாரு. அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். ஸோ பரிசுத்தவான்களுடைய பாதைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் காத்து நடத்துகிறார் என்பதையும் பார்க்கிறோம். ஆமேன். அப்போ இன்னைக்கு நம்ம வாசித்த இந்த வாசகங்களில் நீதிமொழிகளில் நம்ம முழுவதும் வாசித்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஞானத்தை குறித்து தான் எழுதியிருக்குது. அப்போ சாலமன் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஞானத்தின் வாயிலாகத்தான் இந்த நீதிமொழிகளை எழுதியிருக்கிறாரு. ஆகையினால இந்த நீதிமொழிகள் முழுவதும் ஞானத்தினால எழுதப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவருக்கு பயப்படுகிறோம். அந்த பயத்தினால தான் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்போ இந்த ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்க, நம்ம தேவனுடைய 7 ஆவிகளை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது கூட நம்ம இந்த விஸ்டத்தை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். ஓகே.